வணக்கம் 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 மக்களே. இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் வந்து நம்ம இந்திய டி டுவெண்டி கிரிக்கெட்டுக்கு ஒரு மறக்க முடியாத நாளா அமைஞ்சிருக்கு. பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான பெண்கள் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை இரண்டாவது முறையா இந்திய அணி வென்றிருக்காங்க. இந்த தொடர் இது வரைக்கும் நடந்திருக்கிறதே இரண்டு முறை தான். இந்த இரண்டு முறையும் இந்திய அணி தான் சாம்பியன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த முதல் பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான பெண்கள் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரையும் இந்திய அணி தான் வென்றிருந்தாங்க. நேற்று நடந்த இந்த தொடரோட இரண்டாவது எடிஷனோட இறுதி போட்டியில தென்னாப்பிரிக்க அணியை ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்துல வீழ்த்தி அபார வெற்றி பெற்றாங்க இந்திய அணி. நேற்று இரவு நடந்த இந்தியா மற்றும் இங்கிலாந்துடனான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரோட ஐந்தாவது போட்டியில நூத்தி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்துல வென்று இந்த சந்தோஷத்தை இரட்டிப்பாக்கியிருக்காங்க இந்திய சீனியர் ஆடவர் அணி.
நாம தான்.
இந்த தொடர்ல இதுக்கு முன்னாடி நடந்த நான்கு போட்டிகள்ல மூன்று போட்டிகள்ல வென்று இந்த தொடரை ஆல்ரெடி கைப்பற்றி இருந்தாங்க இந்திய அணி. இதனால சம்பிரதாயத்துக்காக நடந்த இந்த கடைசி போட்டி கடைசியில அபிஷேக் சர்மாவால களை கட்டிடுச்சு. மும்பை வான்கடே மைதானத்துல நடந்த இந்த போட்டியில டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதல்ல பவுலிங்க தேர்ந்தெடுத்தாங்க. இந்திய அணியோட தொடக்க ஆட்டக்காரர்கள்ல ஒருவரான சஞ்சு சாம்சன் இரண்டு சிக்ஸர் மற்றும் ஒரு பவுண்டரியோட பதினாறு ரன்கள் மட்டுமே சேர்த்து ஆட்டமிழந்தாரு. ஆனா இந்திய அணியோட இன்னொரு தொடக்க ஆட்டக்காரரான அபிஷேக் சர்மாவோ என்னோட குருவோ யுவராஜ் சிங் இன்னைக்கு நான் உங்களுக்கு எல்லாம் ஊத போறேன்டா சங்குன்ட்டு இங்கிலாந்து பவுலர்களை பொளந்து கட்டி சிக்ஸர் மலையா பொழிஞ்சாரு. பதினேழு பால்ல ஆஃப் செஞ்சுரி, முப்பத்தி ஏழு பால்ல செஞ்சுரி. இவரோட குருவான யுவராஜ் சிங்குக்கு பிறகு சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்ல அதிவேகமா ஆஃப் செஞ்சுரி அடிச்ச இந்திய வீரர் இவர்தான். சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்ல இந்திய டி டுவெண்டி அணியின் முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மாவிற்கு பிறகு அதிவேகமா செஞ்சுரி அடிச்ச இரண்டாவது இந்தியர் இவர்தான். இவரோட அதிரடியில இந்திய அணி பவர் பிளே முடிவுல தொண்ணூத்தி ஐந்து ரன்களை ஒரு விக்கெட் மட்டுமே இழந்து எடுத்திருந்தாங்க. பவர் பிளேல இந்திய அணி அடிச்ச அதிகபட்ச ஸ்கோர் இதுதான். இந்த போட்டியில ஐம்பத்தி நான்கு பந்துகளை நூத்தி முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார் அபிஷேக் சர்மா. இந்த இன்னிங்ஸ்ல மொத்தமா பதிமூன்று சிக்சர்களை விளாசி இருந்தார் அபிஷேக் சர்மா. இதன் மூலம் ஒரு இன்னிங்ஸ்ல அதிக சிக்சர்கள் அடித்த இந்தியர் அப்படின்ற பெருமையை பெற்றாரு. அபிஷேக் சர்மாவிற்கு பிறகு இந்திய அணியில சிவம் துபே பதிமூன்று பந்துகள்ல முப்பது ரன்கள் சேர்த்திருந்தாரு. ஆரம்பத்துல மேட்ச் போன போக்க பார்த்தா முன்னூறு ரன்களை இந்தியன் ஈஸியா தொற்றுவாங்கன்னு தோணுச்சு. ஆனா அபிஷேக் சர்மாவை தவிர மற்ற பேட்ஸ்மேன்கள் பெருசா ஸ்கோர் செய்யாததால இருபது ஓவர்கள் முடிவுல ஒன்பது விக்கெட்கள் இழந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க இந்திய அணி.
நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு.
சரி, இதுதான் பேட்டிங் பிச் மாதிரி இருக்கு, இங்கிலாந்து டீமும் பயங்கரமா ஆடுவாங்க, அதனால மேட்ச் விறுவிறுப்பா போகும்னு நினைச்சேன். ஆனா அந்த டீம்ல பில்சால்ட்டை தவிர மற்ற எல்லா பேட்ஸ்மேன்களும் கண்டமேனிக்கு சுத்துவோம், கேட்சை கொடுத்துட்டு கிளம்புவோம்னு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அணியில பில்சால்ட் மட்டும் இருபத்தி மூன்று பந்துகள் ஐம்பத்தி ஐந்து ரன்களை எடுத்திருந்தாரு.
Yes, yes.
அவருக்கு அடுத்து இங்கிலாந்து அணியில ஜேக்கப் பெத்தல் மட்டும்தான் இரண்டு இலக்கு ரன்களையே அடிச்சிருந்தாரு. அவர் அடிச்ச ரன்கள் பத்து. அப்ப பாத்துக்கங்க மத்த பேட்ஸ்மேன்கள்லாம் எவ்வளவு ரன்கள் எடுத்திருப்பாங்கன்ட்டு. இரண்டாயிரத்தி பதினொன்று ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை இறுதி போட்டியில கௌதம் கம்பீர் தொண்ணூத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. அவருக்கு ட்ரிபியூட் கொடுக்கும் விதமா தொண்ணூத்தி ஏழு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆட்டம் இழந்தாங்க இங்கிலாந்து அணி. அபிஷேக் சர்மா பவுலிங்லயும் இரண்டு விக்கெட்டுகளை தட்டி தூக்கி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு கேட்சும் பிடிச்சிருந்தாரு. இந்த மேட்ச்ல சாமையான ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அவரோட குருவான யுவராஜ் சிங்குக்கு ஒரு சாமையான ட்ரிபியூட்டை கொடுத்திருக்கிறாரு அபிஷேக் சர்மா. இவரை தவிர்த்து இந்திய அணி பந்து வீச்சாளர்கள் முகமது ஷமி மூன்று விக்கெட்டுகளும், வருண் சக்கரவர்த்தி மற்றும் சிவம் துபே இரண்டு விக்கெட்டுகளும், ரவி பிஷ்னோய் ஒரு விக்கெட்டும் வீழ்த்தி இருந்தாங்க. இந்த ஆட்டத்தின் ஆட்ட நாயகனா அபிஷேக் சர்மா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த தொடர்ல மொத்தமா பதினான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி இருந்த வருண் சக்கரவர்த்தி இந்த தொடரோட தொடர் நாயகனா அறிவிக்கப்பட்டாரு. இங்கிலாந்துடனான இந்த டி டுவெண்டி தொடரை அட்டகாசமா கைப்பற்றி இருக்காங்க இந்திய அணி. வருகிற வியாழக்கிழமை தொடங்கவிருக்கும் இங்கிலாந்துடனான ஒரு நாள் தொடரையும் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி இதே போல கைப்பற்றுவாங்கன்னு நம்புவோம். இன்னும் இரண்டு வாரங்கள்ல, அதாவது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தொடங்கவிருக்கும் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்பா இந்திய அணி பங்கேற்கும் கடைசி ஓடிஐ தொடர் இது. அதனால இந்த தொடர்ல இந்திய அணி எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்கன்றது ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நேற்று பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான பெண்கள் டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற பெண்கள் அணியை பத்தியும், நேற்று இங்கிலாந்துடனான மேட்ச்ல அபிஷேக் சர்மாவோட பர்ஃபார்மன்ஸை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.